விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுக்கும் தண்டனை. பணம் இருக்கும்போது உனக்கு நீ யாரென்று தெரியாது. பணம் இல்லாத போது உலகுக்கு நீ யாரென்று தெரியாது. பணம் ஆறாம் அறிவு போன்றது. அது இல்லாமல் மற்ற ஐந்து அறிவையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்ற அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்ற அர்த்தம். நம்பிக்கை இல்லாதவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள கஷ்டத்தை பார்க்கிறான். நம்பிக்கை உள்ளவன் ஒவ்வொரு கஷ்டத்திலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறான். உங்களைத் தவிர வேறு யாரையும் உங்களால் மாற்ற முடியாது. பொறுப்பற்ற பெற்றோர்கள் அமைந்த பிள்ளைகளுக்குத்தான் தெரியும் வாழ்க்கை எத்தனை கடினம் என்று. எல்லாம் கிடைக்கும் என்று அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிட்டு போகலாம். இல்லமோ உள்ளமோ கண்டதையும் நிரப்பினால் இடைஞ்சல்தான். நன்மையோ தீமையோ அவரவர் செய்த செயலுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுவே நியதி. எப்படி பேசுவது என்பது பக்குவம், எதை பேசுவது என்பது அறிவு, எதை பேசாமல் இருக்க வேண்டும் என்பது பேரறிவு. வசதியாக இருக்கும்போதே எளிமையாக வாழ பழகி கொண்டால் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டாலும் மனம் ஏங்காது வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து. தேவையற்ற பொருட்களை நீ வாங்கிக் கொண்டே இருந்தால் சீக்கிரத்தில் நீ தேவையான பொருட்களை விற்க வேண்டியிருக்கும். பணமும் பதவியும் வந்தபின் மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடு. தனக்கு உதவியவர்கள் யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். மனமே பதட்டப்படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் தண்ணீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகத்தில் நிரந்தரமில்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. அதை கண்டுபிடிப்பதில்தான் திறமை இருக்கிறது. கல்வியை புத்திசாலித்தனத்தோடு ஒருபோதும் குழப்ப வேண்டாம். நீங்கள் PhD படித்த பின்பும் கூட முட்டாளாக இருக்கலாம். உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரமில்லை என்றால் நீ உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருக்கிறாய் என்ற அர்த்தம். உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கிறான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகிறான். ஜாதியையும் பிளாஸ்டிக்கையும் அழிக்க முடியாது, பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னால் ஜெயிக்க முடியும்.
மனதில் பட்டதை பேசுவதால் மனதோடு ஒட்டுவதில்லை பல உறவுகள். கேட்டால் மட்டுமே ஆலோசனை சொல்லுங்கள், இல்லையென்றால் உங்களை அதிக பிரசங்கி என்று மற்றவர்கள் சொல்லுவார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இதுவே உண்மை. சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வியுறும். ஆனால் இரண்டுமே நம்மை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லும். அதனால் முயற்சிக்க தயங்காதீர்கள். மனம் என்பது வேறொன்றும் இல்லை. கதறி அழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும்போது சிரிப்பை தேர்ந்தெடுப்பதுதான். நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் பற்றி ஆழமாக யோசிக்க தோன்றும். கிடைக்காதவனுக்கு ஏக்கமாக இருக்கும், கிடைத்தவனுக்கு அலுத்து போயிருக்கும். ஆசை என்பது அவ்வளவே. நடைமுறை வாழ்விலிருந்து ஒருவனை விலக்கி அவனின் அறிவை எது மயக்கச் செய்கிறதோ அதுவே போதை. அது கடவுள் பக்தியானால் என்ன, கஞ்சா போதையானால் என்ன? பார்வை இல்லாதவனுக்கு முதல் முதலாக பார்வை வந்தால் தனக்கு கை கொடுத்த கைத்தட்டியை தான் முதலில் கைவிடுவான். இதுவே மனிதன் இயல்பு. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதீர்கள். அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு. எல்லாம் முடிந்துவிட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவது சிறந்த தொடக்கம். உதறிய உறவையும் உதவிய மனிதரையும் என்றைக்கும் மறவாதே. உதறியவருக்கு பாடமாகவும் உதவியவருக்கு பாலமாகவும் இரு. நண்பனுக்கு கடன் கொடுத்தால் ஒன்று நண்பனை இழப்பாய், இல்லையென்றால் பணத்தை இழப்பாய். நாம் நல்லவர் என்பதால் மற்றவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள் என்று நம்புவது நாம் சைவம் என்பதால் சிங்கம் நம்மை சாப்பிடாது என்று நம்புவதற்குச் சமம். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் நடவடிக்கைக்கான நேரம் வரும்போது சிந்தனையை நிறுத்திவிடுங்கள். பயந்தவன் வாழ்க்கை தகராறு, துணிந்தவன் வாழ்க்கை வரலாறு. பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள், சிதைந்து போகாதீர்கள். போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் நமது பாதையில் நாம் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருப்பது கல்வி மட்டுமே. நமக்கு பிடித்த இடத்தில் பிடிவாதம் நிலைப்பதில்லை. வாழ்வின் ஒவ்வொரு நிராகரிப்பும் நீ யார் என்பதையும் மற்றவர்களிடம் உனக்கான இடம் எது என்பதையும் புரிய வைக்க உதவும். பல பிரச்சனைகளுக்கான தீர்வு நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருப்பது.
பிறர் மீது நீ வைக்கும் கண்மூடித்தனமான அன்பும் நம்பிக்கையும் ஒரு நாள் உன் வாழ்க்கையை நிலைகுலைய செய்துவிடும். இதுதான் உண்மை. புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதையும் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். வெளியே வந்தால் மீண்டும் உள்ளே செல்ல முடியாது, கருவறை. உள்ளே சென்றால் மீண்டும் வெளியே வர முடியாது, கல்லறை. இரு அறைகளுக்கும் இடைப்பட்ட தூரம்தான் இந்த வாழ்க்கை.